வணக்கம் மக்களே இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா சித்தனவாசல் புகை கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம் இந்த சித்தனவாசல் புகை கோயில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் சித்தனா என்னும் ஊரில் தாங்க இந்த புகை கோயில் வந்து அமைஞ்சிருக்கு வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் இந்த குகை கோயிலுக்கு இன்னொரு பேர் அறிவர் கோயில் சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த குகை கோயிலை இரண்டாம் நூற்றாண்டில் வந்து கட்டியிருக்காங்க கீழே இருந்து நம்ம நூறு படிக்கட்டு வந்து மேலே ஏறி போகணும் அப்போ தான் நம்ம அந்த புகைக்கோயிலை வந்து அடைய முடியும் இந்த குகைக்கோயிலில் வந்து மூன்று சமணர்களுடைய சிலைகள் வந்து பார்வை செலுத்திருப்பாங்க இந்த மலையினுடைய உயரம் மொத்தமாக இருநூற்றி முப்பது அடி உயரத்தில் இருக்குது இங்கே உள்ள ஓவியங்கள் எல்லாமே ஏழாம் நூற்றாண்டு சேர்ந்ததாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த ஓவியத்தை எப்படி வரைஞ்சிருக்காங்கன்னா சிகப்பு நீலம் மஞ்சள் பச்சை வெள்ளை என காய்கறிகள் மற்றும் கனிமங்களை வச்சு வரைஞ்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் சுண்ணாம்பினாலேயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஓவியத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க அந்த ஓவியங்கள் எல்லாமே இன்னமும் வந்து அழியாமல் அப்படியே இருக்குது அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன ஒரு அதிசயம்னா நம்ம உள்ளே போகும்போது மூன்று சமணங்களுடைய சிலைகளை வந்து பாறைகளில் பார்க்க முடியும் அதற்கு மேலே ஒரு ஒரு சக்கரம் வந்து வச்சிருப்பாங்க அந்த சக்கரத்துக்கு கீழே நம்ம மூச்சு விட்டோம்னா அந்த மூச்சு சவுண்ட் வந்து ஓம்னு வந்து பிரதிபலிக்கும் இப்போ நம்ம உள்ளே தான் போக போகிறோம் இதுதான் அந்த மூன்று சமணனுடைய சிலைகள் இங்கே மேலே தெரியுதுங்களே அதுதான் அந்த சக்கரம் அந்த சக்கரத்துக்கு கீழே நம்ம மூச்சு விட்டோன்னா ஓம்னு ஓலிக்கும் அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள ஓவியங்கள் எல்லாமே வந்து மிகவும் பழமையாக வாய்ந்தது ஏழாம் நூற்றாண்டு காலத்தில் இருக்குது அது மட்டும் இல்லாமல் அந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து இன்னும் மழியமாக தான் இருக்குது அஜந்தா ஓவியங்கள் எல்லாமே வந்து இங்கே தான் காணப்படுது மறக்காமல் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை வந்து விசிட் பண்ணுங்க தேங்க்யூ